ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். மறைந்த தமிழக முதல்வர் jayalalitha சமாதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்த ஒரு ஆயுதப்படை வீரர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. jayalalithaவுடைய சமாதி எம்ஜிஆர் சமாதிக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஆல்ரெடி டூரிஸ்ட் பிளேஸாக அந்த இடம் இருந்தால் கூட இப்போ மக்களுடைய வருகைகள் அதிகமாகி கொண்டே இருக்குது. இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் Madurai யைச் சேர்ந்த அருள்ங்கிற ஒரு ஆயுதப்படை வீரர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. தமிழகத்தில் இப்போ அரசியல் குழப்பங்கள் நீடிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு தற்கொலை, அதுவும் ஜே சமாதிக்கு பக்கத்தில் நடந்த இந்த தற்கொலை வந்து ரொம்பவே கவனிக்கப்படுது. இதற்கான விசாரணைகள் வந்து இப்போ முடுக்கிவிடப்பட்டிருக்கு. இதே நேரத்தில் தற்கொலை பண்ணிக்கிட்ட அந்த வீரருடைய குடும்பத்திற்கு தமிழக முதல்வர் நிதி வழங்குவாரா என்பது அந்த குடும்பத்தார் வந்து ரொம்பவே எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.